நாங்க சிபாரிசு செய்தோம் என்று காவல்துறை சொல்லிவிட்டால் நான் இந்த இடத்திலேயே தீ குளிச்சு சாவ தயாரா இருக்கிறேன். சொல்லுவாங்களா? தயாராக இல்லை. இதை சட்டமன்றத்தில் விவாதிக்க வேண்டும், ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொண்டு வருகிறேன் என்று சட்டமன்றத்தில் குப்பையில போட்டு விட்டார். இந்த கடிதத்தை முறையாக நடவடிக்கை எடுத்து இந்த கடிதத்தில் சொல்லப்பட்ட முதலமைச்சர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்துடைய சபாநாயகரும் அதற்கு பொறுப்பாகிறார். இந்த செய்யவில்லையே, ஏன் செய்யவில்லை? அங்கதான் இருக்க விஷயமே. எரிக்கிறவன் திமுக, சில்லறை வியாபாரம் பண்றவன் திமுக. இதற்கு பாதுகாப்பு அங்க இருக்கிற ரெண்டு திமுக எம்எல்ஏ செயலருக்கு வந்துடணுமா? எம்எல்ஏக்கு வந்துடணுமா? அந்த ஊழலுக்கு 15,000 15,000 ரூபாய் ஊழல் போட்டவன்லாம் இப்படி ஒரு நடைமுறையை நான் கேட்கிறேன். நாகப்பட்டினத்தில் இருக்கிற எஸ்பியாக இருக்கட்டும், நாங்க சிபாரிசு செய்தோம் என்று காவல்துறை சொல்லிவிட்டால் நான் இந்த இடத்திலேயே தீ குளிச்சு சாவ தயாரா இருக்கிறேன். சொல்லுவாங்களா? இந்த பேர் 200 பேர், 200 பேர் பாதிப்பு, மாண்டிருக்கிறவர்கள் 61 பேர், கண்ணை இழந்திருக்கிறவர்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் முதன் முதலாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று, தெரு தெருவாக நடந்து சென்று, ஊர் பூராவும் நடந்து சென்று, அந்த சம்பவத்தை நேரடியாக பார்த்து மருத்துவமனைக்கு போய் எப்படி இந்த ஓமிப்ரசோல் என்னன்னு கேட்டீங்கன்னா, வயிற்றுல அல்சர் வந்தா பயன்படுத்துற மாத்திரை. அட அறிவு கெட்ட முண்டம், நீ எல்லாம் ஒரு சுகாதாரத்துறை அமைச்சரா? விஷச்சாராயத்தில் இருக்கிற அந்த சாராய விஷத்தை முறிக்கிற மருந்து இல்லை அப்படின்னு சொன்னா எதிர்கட்சி தலைவர் நீ பொறுப்போட கேட்டு சொல்ல வேண்டாமா? உனக்கு தெரியாது கேட்டு சொல்ல வேண்டாமா? சரியாக அதுக்கு பதில் சொல்ல வேண்டாமா? இவர் சொல்றார் ஓமிப்ரசோல் எங்கள்கிட்ட 4.5 லட்சம் மருந்து இருக்குது அப்படிங்கிறார். உடனே திமுக காரன் பூரா கை தட்டுறான், சட்டமன்றத்தை ஓங்கி கை தட்டுறான். அடுத்த நிமிஷம் எடப்பாடியார் மைக்கு கிட்ட போனார். ஐயா, நான் சொன்னது ஓமிபிசோல், அது விஷ முறிவு மருந்து. மா சுப்பிரமணியம் இப்ப சொன்னது ஓமிப்ரசோல், அது வைத்து அல்சருக்கு கொடுக்கிற மாத்திரை. வித்தியாசமே தெரியாம இருக்கா, இவன் எங்கய்யா உயிரை காப்பாத்த போறாரு அப்படின்னு எடப்பாடியார் சொன்னோன்னே நாடே சிரிக்குது.
கேவலமா சிரிக்குது சுப்பிரமணியத்தை பார்த்து.